குருவே சரணம் சரணம்.
அம்மினி காரைக்காலிலிருந்து கேட்டிருக்காங்க ஒரு கேள்வி. உயிர் ஆன்மா இரண்டும் பற்றி இன்னும் புரியும்படி தெளிவாக எளிமையாக கூறவும் அப்படின்னு. இவங்க ஏற்கனவே நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, உயிர் ஆன்மா இரண்டும் ஒன்றா வேற அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தோம். அது தெளிவாக அவங்களுக்கு புரியலையாட்டிருக்கு. இன்னும் புரியும்படி தெளிவாகவும் எளிமையாகவும் கூறுங்கிறாங்க. ஓகே, இப்போ நான் சொல்கிறேன் உயிர்னா என்ன ஆன்மாங்க என்னங்கிற பற்றி சொல்கிறேம்மா. அது ரெண்டுக்குள்ள ரிலேஷன் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஒன்று, ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் பாடி, நம்ம பார்க்குற உடம்பு ஃபிசிக்கல் பாடி. இந்த ஃபிசிக்கல் பாடி எதுக்குள்ளே இருக்குது? ஈத்தரிக் பாடி, அதாவது பிராணசரீரம்னு சொல்லுவோம். ஈத்தரிக் பாடிக்குள்ளே இருக்குது. ஈத்தரிக் பாடிக்குள்ளே அது எதுக்குள்ளே இருக்குது? அப்போ அது ஒன்று ஃபிசிக்கல் பாடிக்குள்ளே ஈத்தரிக் பாடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. வெளியில் வேண்டாம், உள்பக்கமாக வச்சு உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபிசிக்கல் பாடிக்குள்ளே நம்ம உடம்புக்குள்ளே ஒரு பிராண உடல்னு ஒன்று இருக்குது. சரி, பிராண உடலுக்குள்ளே என்ன இருக்குது? ஆஸ்ட்ரல் பாடி. அந்த ஈத்தரிக் பாடிக்குள்ளே ஒரு ஆஸ்ட்ரல் பாடி இருக்குது. ஆஸ்ட்ரல் பாடி தான் உயிர் உடல்னு சொல்கிறோம். உயிர் உடல்னாலே உள்ள உயிர் இருக்கணும் இல்லையா? இந்த உயிர் உடலுக்குள்ளே ஒரு சமாச்சாரம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கனாக்க, அது உயிர்னு வச்சுக்கோங்களேன். உயிர் உடலுக்குள்ளே ஒரு சமாச்சாரம் இருக்குது. போகும்போது அது உயிர் உடலோடு தான் போகும். ஆஸ்ட்ரல் பாடிங்கிறது உயிர் உடல். அந்த உயிருக்குள்ளே இருக்க கரு இருக்கு இல்லையா? அப்போ முட்டைனா மஞ்சள் கரு இருக்குது, வெள்ளை கருக்கு மேலே ஓடு இருக்குது. இந்த மாதிரி அந்த ஓடு தான் வந்து ஆஸ்ட்ரல் பாடி. அதுக்கு அது உள்ளுக்குள்ள கோழி பற்றியா, கோழி தான் வந்து ஃபிசிக்கல் பிராண சரீரம் மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு இந்த உடம்பு இருக்குது, ஃபிசிக்கல் பாடி இருக்குது. அதுக்குள்ளே பிராண உடல்னு சொல்லக்கூடிய ஈத்தரிக் பாடி இருக்குது. அதுக்குள்ளே உயிர் உடல்னு சொல்லக்கூடிய ஆஸ்ட்ரல் பாடி இருக்குது. அதுக்குள்ளே உயிருங்கிற ஒரு சமாச்சாரம் இருக்குது. அந்த உயிருங்கிற சமாச்சாரத்துக்குள்ளே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று உள்ளுணர்வு, இன்னொன்று ஆத்மா. ஸோ உள்ளுணர்வு ஆத்மா பிரித்து சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உள்ளுணர்வு அப்படிங்கிறது பராசக்தியோட தன்மை. அது தான் இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு இருக்குது அதுக்கு. ஆத்மாங்கிறதுக்கு தான் இருக்கிறேங்கிற உணர்வு இல்லாத சிவத்தன்மை. ஸோ சிவன்னு சொல்லக்கூடிய ஆத்மாவும் பராசக்தின்னு சொல்லக்கூடிய உள்ளுணர்வு ரெண்டும் ஒன்றா சேரும் போது தான் அந்த இடத்துல உயிர் அப்படின்னு ஒரு சமாச்சாரம் உருவாகுது. அந்த உயிர் அந்த உயிர் உடலுக்குள்ளே இருக்குது. அந்த உயிர் உடல் பிராண சரீரத்துக்குள்ளே இருக்குது. பிராண சரீரம் இந்த ஃபிசிக்கல் பாடி இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. இப்படி தான் கட்டமைப்பு இருக்குது. அந்த உயிருக்குள்ளே இருக்கிற உள்ளுணர்வும் ஆத்மாவும் ஒன்றா இருந்தால் தான் உயிர். சப்போஸ் அந்த உள்ளுணர்வு எப்போ காணாமல் போச்சோ அப்போ உயிரும் காணாமல் போயிடும். ஏன்னா உயிர் இருக்கிறது தெரியாது. அங்கே ஆத்மா மட்டும் இருக்குன்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம், சிவதன்மை ஆகிடும். ஸோ உள்ளுணர்வு எப்போ காணாமல் போதோ அப்போ உயிர் காணாமல் போயிடும். அது வந்து ஆத்மா மாதிரி இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்காக உள்ளுணர்வு தான் உயிரா அப்படின்னு சொல்லிட முடியாது. உள்ளுணர்வால் தனியாக இருக்க முடியாது. உள்ளுணர்வுங்கிறது வந்து ஆத்மாவோட சேர்ந்து இணைஞ்சு தான் இருக்கும். ஸோ உள்ளுணர்வும் ஆத்மா ரெண்டும் சேர்ந்த ஒரு சமாச்சாரத்துக்கு உயிர்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆத்மாங்கிற மஞ்சக்கரு, அதுக்கு மேலே உள்ளுணர்வுங்கிற வெள்ளைக்கரு, அதுக்கு மேலே உயிருங்கிற ஒரு ஓடு, இது மூணும் சேர்ந்து ஆஸ்ட்ரல் பாடிங்கிற கோழி உள்ளே இருக்குது. புரியுதுங்களா?
இதுதான் ஆஸ்ட்ரல் பாடி. இந்த ஆஸ்ட்ரல் பாடி பிராண சரீரங்கிற ஈத்தரிக் பாடிக்குள்ளே இருக்குது. இந்த பிராண சரீரம் வந்து ஃபிசிக்கல் பாடிங்கிற இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. இப்படி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நம்ம ஃபிசிக்கல் பாடியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஃபிசிக்கல் பாடியிலேருந்து அது நுட்பங்களை கற்றுக்கிட்டு பிராண சரீரத்துக்குள்ளே போய் பிராண சரீர நுட்பங்களை கற்றுக்கிட்டு, ஆஸ்ட்ரல் பாடிக்குள்ளே போய் ஆஸ்ட்ரல் பாடி உயிரோட நுட்பங்களை கற்றுக்கிட்டு, உயிருக்குள்ளே போயிட்டு உள்ளுணர்வோட நுட்பங்களை கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் அதிலிருந்து காணாமல் உள்ளுணர்வு தொலைச்சிட்டோம்னாக்கா ஆத்மா மாறிடுறோம், காணாமல் போயிடுறோம். அவ்வளோதான். இந்த ஒளி மாதிரி ஒன்று போச்சு, அது ஆத்மா ஆத்மாங்கிறது. அந்த ஒளி மாதிரி போகிறதுல வந்து உள்ளுணர்வும் ஆத்மாவும் சேர்ந்து போகிறது தான் அது உயிர். செத்ததுக்கப்புறம் ஒளி மாதிரி போச்சும்பாங்க. அது வந்து உயிர். அது உயிருக்குள்ளே உள்ளுணர்வு இருக்குது, தான் இருக்குங்கிற உணர்வு இருக்குது. அதுக்கு உள்ளுணர்வோடும் ஆத்மாவோடும் அது போகுது, அது சொர்க்கத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த உள்ளுணர்வும் அத்து போச்சுன்னா அந்த ஒளி கூட இருக்காது, காணாமல் போயிடும். உடம்போட போகுது, உடம்பா வெள்ளையாக போச்சுன்னு சொன்னாங்கன்னா அது பிராண உடலோட போகுது. ஈத்தரிக்கு ஆஸ்ட்ரல் பாடி தூக்கிட்டே போகுது, அதுக்கு உருவம் இருக்கும். ஆஸ்ட்ரல் பாடிக்கு உருவம் இருக்குது. உருவம் இல்லாமல் ஒளி மட்டும் போச்சுனாக்கா அது உயிர் போகுதுன்னு அர்த்தம். உயிருக்குள்ளே உள்ளுணர்வு ஆத்மான்னு இருக்குது. போனதே தெரியல அப்படின்னா உள்ளுணர்வு அத்து போச்சுன்னு அர்த்தம். இது சமாதி நிலையில் இருக்கணும். அதாவது உயிரோடு இருக்கும்போதே அவன் சமாதி நிலைக்கு போயிட்டு ஒரு நிலைக்கு போயிட்டான்னா அவன் சாகும்போது போகிறது பார்க்க முடியாது. இல்லை நல்ல ஒரு ஆத்மா சாகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒளி போகிறது பார்க்கலாம். அல்லது சாதாரண மனிதன் சாகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு உருவமே வெளியில் போகிறத பார்க்கலாம். உருவமே வெளியில் போனால் அவன் சாதாரண மனிதன். ஒளி மட்டும் வெளியில் போச்சுன்னா ஒரு நல்ல மெச்சூரிட்டியான ஒரு ஆத்மா. போனதே தெரியல, அதுக்கு போகிறதுக்கு சாகிறதுக்கு முன்னாலே அவன் சமாதிக்கு போயிட்டான் அப்படின்னாக்க அவன் முடிஞ்சு போயிட்டான் கதைன்னு அர்த்தம். உள்ளுணர்வே தொலைச்சி போட்டான்னு அர்த்தம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.